ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அரைக்கீரை பருப்பு கடையல் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பை போட்டு நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. அத்துடன் என்ன பண்ணுறீங்கன்னா 7-8 பல் பூண்டும் 2 பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்குங்க. ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுருங்க. இது தண்ணி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் நல்லெண்ணெயை விட்டு குக்கரை மூடி ஒரு 3 சவுண்டு விசில் விட்டுருங்க. திறந்தவுடன் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பருப்போட அரைக்கறியை நல்லா கழுவி இத்துடன் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இதில் வந்து சீரகம் போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு கொஞ்சம் நேரம் வேக விடவும். இப்போக்கு வந்து 2 சவுண்டு விட்டுக்குங்க. 2 சவுண்டு விட்டு திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்திருக்கும். அது நல்லா மசிச்சுக்குங்க. மேஷ் வச்சு நல்லா இது மாதிரி மேஷ் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம கொடுத்துடலாம். எப்படின்னா நெய்யையும் ஆயிலையும் ஒரு கடாயில் வச்சு காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் வடகம் இதெல்லாம் போட்டு தாளித்ததுக்கப்புறமா ஒரு 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்து வதக்கிடுங்க. இதில் விட வதக்கும்போது ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாய் பொடி, உப்பு ஒரு ஸ்பூனை போட்டு நல்லா வதக்கி இந்த கடைஞ்ச கீரையில் கொட்டி நல்லா கலருங்க. சூப்பரான டேஸ்டியான அரைக்கீரை கடையல் வா வான்னு உங்களுக்கு சொல்லும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாய்.